Peralai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ரெண்டு நாட்களா பார்க்கும்போது coimbatore பூக்கடை மார்க்கெட் பகுதியில ஆஹ், ஒரு பெண் ஆஹ், ஆடை அணிஞ்சிட்டு போனதாகவும் ஒரு நபர் வந்து கன்னத்துக்குரிய வகையில பேசி வச்சிருந்தாரு. அது தொடர்பாக வீடியோ வைரலாக்கி பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருந்து, இது தொடர்பாக அந்த சம்பவத்துல பேசிய அஹ், Janani அப்படிங்கிற பெண் நம்மளுடைய பேசுறதுக்காக இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம். மேம்
வணக்கம் தோழர்.
சோசியல் மீடியால வீடியோல பார்க்கும்போது நீங்க ஒரு ட்ரெஸ் அணிஞ்சிட்டு போனதாகவும் அது வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு வியாபாரி வந்து பேசியிருந்தாரு. ஆஹ் அது வந்துட்டு சோசியல் மீடியால பெரும் வைரலா போயிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. எக்ஸாக்டா அந்த அஹ், சம்பவத்துல என்ன நடந்துச்சு மேம்?
தோழர், நான் வந்து என்ன அணிஞ்சிட்டு போனேங்கிறது ஆக்சுவலி முக்கியம் இல்லாத ஒரு விஷயம். பட் இங்க நான் அதை பதிவு பண்றேன் என்ன அணிஞ்சிட்டு போயிருந்தேன்னு. ஆஹ் நான் வந்து ஒரு சுடிதார் போட்டிருக்கேன். அது வந்து கை இல்லாத ஒரு டாப், ஸ்லீவ்லெஸ் டாப்.
ம்.
என் உடம்புல வந்து எக்ஸ்போஸ் ஆகுற பாடி பார்ட் வந்து என் ரெண்டு கைகளா மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இதுதான் நான் போட்டு போயிருந்த ட்ரெஸ் சொல்லிக்கிறேன். ஸோ எங்க என்ன நடந்துச்சுன்னா, இருபத்தொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு ஆர்ட் ஒர்க் ஷாப்காக நாங்க வந்து அங்க போயிருந்தோம். போயிட்டு அது முடிச்சுட்டு அது பக்கத்துல இருக்க பூக்கடை பாட்டிங்களெல்லாம் நாங்க டிராயிங் எடுத்து வரைஞ்சிருந்தோம். அதெல்லாம் கொண்டு போய் திரும்பி அந்த பூக்கடை பாட்டிங்கிட்ட கொடுத்துட்டு ரொம்ப இன்பமா இனிமையா நடந்துட்டு இருந்துச்சு. சரி, போற வழியில அப்படியே சும்மா பூ மார்க்கெட்டுக்குள்ள போலாம், இல்ல புகைப்படங்கள் எடுக்கலாம், பூக்களை பார்க்கலாம்னு சொல்லி கால் எடுத்து வச்ச ஒரு பதினைந்து இருபது நிமா வினாடிகளுக்குள்ளேயே வந்து அங்க இருந்த ஒரு நபர் வந்து என்ன பண்ணாருன்னா, என்னை பார்த்த உடனே ஆஹ் என்ன பண்றீங்க, இப்படியெல்லாம் அரைகுறையுமா ட்ரெஸ் போட்டு இங்கெல்லாம் நீங்க வரக்கூடாது, எப்படி வரீங்க, இங்கெல்லாம் நீங்க வராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அவர் தூரமா தொலைவுல உட்கார்ந்துட்டு இருந்தாரு. உடனே நானும் என் கூட இருந்த ஃப்ரெண்டும் சொல்லிட்டு அவர்கிட்ட போய், எப்படி இப்படி எல்லாம் நீங்க இப்ப ரேண்டமா உள்ள வர பொண்கள் கிட்ட பெண்கள் கிட்ட எல்லாம் கமெண்ட் பண்ணுவீங்களா, பப்ளிக்கா டீஸ் பண்றீங்க, அதை எப்படி நீங்க சொல்லலாம் என் ட்ரெஸ் வந்து உங்களுக்கு அஹ் அரையும் குறையுமா இருக்குன்னு, இந்த ட்ரெஸ் உங்களுக்கு என்ன அரையும் குறையுமா இருக்குன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பணும். அப்ப வந்து அவர் கொடுத்த பதில் வந்து, இங்க நிறைய அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்கு, ஆஹ் அதனாலதான் சொல்றோம், இப்படி நீங்க வர்றதுனால இன்னும் யார் வேணா உங்களை என்ன வேணா பண்ணலாம், அசம்பாவிதங்கள் மே மேலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ம். ம்.
ஆஹ் இத வந்துட்டு நான் வந்து எப்படி இப்படி எல்லாம் பேசுறீங்க, இப்ப நீங்க போட்டிருக்க உடையும் தான் எனக்கு வந்து ஆபாசமா தெரியுது, நீங்க போட்டிருக்க உள் பனியன் எல்லாம் உங்க வெள்ளை சட்டை மூலியமா எனக்கு வெளியே தெரியுது, நீங்க துப்பட்டா போட்டு வாங்கன்னா ஒத்துப்பீங்களா அப்படின்னு நான் திருப்பி எல்லாம் கேள்வி எழுப்ப கூட்டம் கூடுது.
ம்.
கூட்டம் கூட கூட என்ன பண்றாங்க, மேலும் ஆண்கள் வராங்க. வந்து வந்து என்ன ஒருத்தரும் ஆதிக்க ஆதரிக்கல, எல்லாரும் அவருக்கு சப்போர்ட்டா பேசி, ஆமா ஏன்னா எங்க அசம்பாவிதங்கள் நடந்தனாலதான் நாங்க சொல்றோம், மேலும் அசம்பாவிதங்கள் ஆஹ் நீங்க இப்படி வந்தீங்கன்னா யார் வேணா உங்களை என்ன வேணா பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி பண்ணலாம் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
நான் சொல்றேன், நான் சட்டக்கல்லூரியில படிச்சுட்டு இருக்கனால அங்க நான் என்ன பதிவு பண்றேன்னா, நான் வந்து அட்வொகேட்டா இருக்கேன், ஆஹ் நான் வந்து ரேண்டமா பூ மார்க்கெட்டுக்குள்ள இப்ப நுழைஞ்சிருக்கேன், நீங்க என்னை பார்த்து இப்படி இப்படிலாம் ட்ரெஸ் போட்டு வரக்கூடாதுன்னு நீங்க எப்படி தைரியமா சொல்றீங்கன்னு கேட்கும்போது, இது ஒரு பப்ளிக் பிளேஸ், இங்க டீசெண்டா வரணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம், டீசென்டான ஆடை உடுத்திட்டு வரணும்னு எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ம்.
நான் சொன்னேன், டீசென்ட் இந்த ஆடைக்கு என்ன டீசென்ட்ல குறைச்சல்? அப்படி உங்களுக்கு டீசென்டான ஆடையில போட்டு வரணும்னா நீங்க வந்து என்னென்ன ஆடை டீசென்ட்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை பதிவு பண்ணுங்க, அதை ஒரு பிரிண்ட் எடுத்து வெளியே பூ மார்க்கெட் வெளியே ஒட்டிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நான் சொன்னேன். அதுக்கு வந்து நான் அட்வொகேட்னு சொன்னதுக்கு அவர் சொல்றாரு, நீங்க லாயரா இருங்க, ஜட்ஜா இருங்க, யாரா இருந்தாலும் இங்க வரும்போது டீசென்டான ஆடைகள் உடுத்திட்டு வரலன்னா அசம்பாவிதங்கள் நடக்கதான் செய்யும், யார் வேணா என்ன செய்யலாம் செய்யலாம்னு ஓப்பனா பேசுறாரு. கூட இருந்து மத்தவங்க எல்லாருமே அவர் ஆதரிச்சு பேசினாங்க. அப்ப வந்து நான் இதை பத்தி பேசிட்டே இருக்கும்போது மறுபடியும் இன்னொருத்தர் வராரு. அவர்கிட்ட நான் வந்து என்னாச்சுன்னு கேட்கிறேன். எல்லாரும் வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லிட்டு உள்ள வராரு. என்னன்னு கேக்குறாரு. நான் பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்றேன். நாங்க ரேண்டமா பூ மார்க்கெட்டுக்குள்ள வந்தோம், இவர் என்னை பார்த்து இப்படி கேட்கறாரு, தப்பு தானே அப்படின்னு கேட்டப்போ எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு அவர் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
ஆ.
உடனே அவர் கை தட்டி எல்லாரும் என்கரேஜ் பண்றாங்க. ஒரு பெரிய கூட்டம் கூடுது. வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஆண்கள்லாம் உள்ள வராங்க. ஒருத்தர் கூட என் பக்கம் ஆதரிக்கிறவாவும் நிக்கல. வேடிக்கவே யார் பார்த்துட்டு இருந்த ஆண்கள்லாம் வேடிக்கை பாக்குற வேலையை விட்டுட்டு ஆஹ் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சோ பேசாத ஆண்கள் கூட அவரை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப வந்து என் ஃப்ரெண்டு வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு, நீ என்ன வீடியோ எடுக்கிற, எதுக்கு வீடியோ எடுக்க, முன்னாடியில இருந்தே வீடியோ எடுக்க விடல. அவங்க கட் பண்ணிட்டே இருந்தாங்க, தடுத்துட்டே இருந்தாங்க, எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டே இருந்தாங்க. அதுல அந்த வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன், நாங்க கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு எங்களுக்கு வீடியோ வேணும், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருப்பேன். கடைசியில போனை கிட்ட வந்து அந்த கேமராலயே அவர் மூஞ்சி வந்து இவ்வளோ கேமரா கிட்ட இருக்கும், அவ்வளோ கிட்ட வந்து எங்களை தள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. கூட்டம் பின்னாடி சேர ஆரம்பிச்சிருச்சு. என்னையும் அந்த ஃப்ரெண்டையும் சுத்தி அவர் வந்து அவர் ஆண் தோழர், அதனால அவர் மேல நல்லா சுலபமா தாக்குறதுக்கு முயற்சிகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சட்டையை பிடிச்சி கசக்கிறது, அவர் கையில இருந்து போன், என்னோட போனை வச்சு அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. போனை புடுங்கறதுக்கான எல்லா செயல்களும் பண்ணறாங்க. நானும் அவரும் சேர்ந்து அந்த போனை பாதுகாக்க முடியும் ட்ரை பண்றோம். அஞ்சாறு பேர் சேர்ந்து போனை புடுங்குறாங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பத்து செகண்டுக்கு மேல ஃபுல்லாவே பேண்ட் தான் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நாங்க தடுத்துட்டு இருக்கோம் அந்த போனை புடுங்குறதுல இருந்து.
ம், ம்.
அப்புறம் அதுல வார்த்தைகள்லாம் பேசுறாரு, ஆபாசமான வார்த்தை பேசியிருப்பாரு, பாத்தீங்கன்னாவே தெரியும். இப்ப கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கோம். இது தாண்டி அவங்க வந்து எங்களை கடைசியில என்ன பண்ணாங்கன்னா, எங்களை வந்து பூ மார்க்கெட்டு வெளியவே தள்ளிட்டாங்க. தள்ளிட்டே வந்து இதுக்கு நடுவுல நான் அவர் வந்து தள்ளிட்டே வராருங்கிற காரணத்தினால தடுத்து நிறுத்துறதுக்காக அவர் சட்டை மேல கை வச்சப்போ அவர் சொல்றாரு, ஒரு ஆம்பளை சட்டை மேல நீ எப்படி கை வைக்கலாம், தப்பா நடக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லி என் பக்கம் இதை திருப்புறாரு.
ம்.
இது எந்த விதத்துல அவர் பேசினாரு எனக்கு புரியல.
ம்ஹ்ம்.
அடிக்க வந்து தாக்குறதுக்கான எல்லா பொட்டன்ஷியலும் அவங்க கிட்ட இருந்துச்சு. எங்களை அவ்வளவு தூரம் தாக்க வந்து வெளியே தள்ளி விட்டுட்டாங்க. நீ யாரை வேணா கூட்டிட்டு வா, நாங்க இங்கதான் இருப்போம், உன்னால என்ன பண்ண முடியுதா பண்ணு.
அப்படின்னு சொல்லி இவரு கத்துங்கன்னு சொன்னோடனே எல்லாரும் கத்துறதும் இப்படி ஒரு மாதிரி கோரஸ் போட்டு கூச்சம் போட்டு கூச்சல் போட்டு சத்தம் போட்டு எங்களை அந்த இடத்த விட்டு வெளியே தள்ளிட்டாங்க. ரொம்பவே அச்சுறுத்தி பயமுறுத்தி உன்னால என்ன பண்ண முடியும் ஓப்பன் சவால் விட்டு வெளியே தள்ளிட்டாங்க. என் ஆடையை கமெண்ட் பண்ணி நான் கேள்வி கேட்டதுக்காக. இப்ப இதை குறித்து நேத்தே கமிஷனர் ஆஃபீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனோம். ஆக்சுவலி எங்க அம்மா வந்து வழக்கறிஞரா இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு நாளா அவங்க ஊர்ல இல்ல. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ப்ரொசீட் பண்ணி போய் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் தாமதமாயிருச்சு. ஸோ நேத்து போனா கமிஷனர் எங்களால பார்க்க முடியல, கமிஷனரும் இல்லை, டிசியும் இல்லாத காரணத்தால் இன்னைக்கு போய் கொடுத்தோம். ஆஹ் இப்போதைக்கு கம் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவங்க மேல கொடுத்த ஆக்ஷன் தக்க நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எடுப்பாங்கன்னு நம்புறோம்.
இப்படி ஒருத்தர் வந்து உங்களை டார்கெட் பண்ணி பேசும்போது நீங்க அப்ப உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்துச்சு? சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு எதிராக பேசும்போது அந்த விஷயத்தை எப்படி எதிர்கொண்டீங்க நீங்க?
ஆஹ் நான் வந்து இதுல சர்ப்ரைஸ் ஆகுறதுக்கு எந்த விஷயமே இல்லை. ஏன்னா ஒரு லோக்கல் ஏரியாக்குள்ள ஒரு ஆவரேஜான ஆண்கள் வந்து என்னென்ன செய்வாங்களோ அதை தான் அவங்க செஞ்சாங்க. ஆஹ் ஏன்னா அந்த இடத்துல அவங்க இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, அவங்க ஆளுங்க இருக்காங்க அப்படிங்கிற அவங்க தைரியம், என்ன பண்ணிட போறாங்கிற தைரியத்துல. எனக்கு என்ன ரொம்ப வருத்தத்துல ஆச்சுன்னா, என்னோட உடை வந்து என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி யாரும் கேட்கணும்னு கூட நான் எதிர்பார்க்கல அவ்வளவு கூட.
ம்
ஆனா ஒரு பெண்ணை சுத்தி பதினஞ்சு இருபது ஆண்கள் கத்தி கூச்சல் போட்டு ரவுண்ட் அப் பண்ணி வந்து அந்த அளவுக்கு அச்சுறுத்துற அளவுக்கு நடந்துட்டு இருக்கும் போது சுத்தி இருந்த ஒரு அத்தனை பொதுமக்கள் இருக்காங்க, ஆண்கள் பெண்கள்.
ம்
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ரொம்ப கூட்டம் இல்லை அன்னைக்கு மார்க்கெட்ல, பட் ஒரு குறிப்பிட்ட அளவு கூட்டம் இருக்கும்போது அத்தனை ஆண்கள் பெண்கள் பூக்கடை வியாபாரிகள் அங்க வாங்க வந்த கஸ்டமர்ஸ் யாருமே வந்து அதை தடுத்து நிறுத்த முன் வரவே இல்லை. அதுதான் வந்து எனக்கு ரொம்பவே ஆச்சரியக்குரியமா இருந்துச்சு.
ம்
அஹ் சமுதாயத்து மேல நம்ம வச்சிருக்க நம்பிக்கையை வந்து இழக்கிற விதமா இருந்துச்சு அது. ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நாலு பேர் வருவாங்க அப்படிங்கிறது இங்க நடக்காது ஒரு பெண்ணுக்கு அப்படிங்கிற விதமா அது குறிச்சிச்சு.
ரைட். இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை பொதுவெளியில எதிர்கொள்ளும் போது சில பேர் சில பெண்கள் வந்து நமக்கு எதுக்கு பிரச்சனை, அவங்க கத்தனா கத்திட்டு போட்டுன்னு சொல்லிட்டு சில பேர் விலகி போயிடலாம். ஆனா அந்த தருணத்துல நீங்க எதிர்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏன் தோணுச்சு?
இது இந்த மாதிரி பெண்களாலதான் நான் வளர்க்கப்பட்டிருக்கேன். ஏன் பிரச்சனைன்னு போறது இந்த மாதிரி பெண்கள் கூட தான் நான் வாழ்றேன். ஆஹ் கூட படிக்கிற சக மாணவிகள் இருந்து தோழிகள் இருந்து அம்மா அக்கா அப்படின்லாம் தாண்டி இன்னைக்கு எங்க அம்மா ஒரு வழக்கறிஞரா மாறி வந்திருக்காங்கன்னா அவங்க அத்தனை ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மாறி வரணும் அப்படின்னா நம்ம சும்மா நியூஸ்ல பாக்குறது மட்டும் பத்தாது இல்லைங்களா? நம்ம ஆணவ கொலையை பாக்குறோம், அதை பாக்குறத பாக்குறோம். இங்கிருந்து ஒரு எனக்கு சுதந்திரத்துல என்னோட ஆடையவே நீ போட்டு வர மாட்டேற, நாளைக்கு நான் காதலிக்கிற வேற ஏதாவது பையனை நீ எப்படி ஒத்துப்ப? சோ பேசிக்காவே நம்ம கொஸ்டின் பண்ணாதான் அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு மாறும்.
ம்
ஆனா அந்த இடத்துல நான் கொஸ்டின் பண்ணி அந்த டைம்ல என்னால எதுவுமே மாத்த முடியல. என்னதான் அசிங்கப்படுத்தி ரொம்பவே பயமுறுத்தி அந்த இடத்த விட்டு வெளியே அனுப்புனாங்க. அந்த இடத்த விட்டு பத்திரமா வெளியே கை வைக்காம என்ன எந்த ஒரு அடியும் வாங்காம வெளியே வந்ததே ஒரு பெரிய விஷயமா கரு அந்த இடத்துல கருத வேண்டியதா இருந்துச்சு. பட் இன்னைக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளவு தூரம் ஆக்ஷன் எடுக்கிற அளவுக்கு வந்திருக்குன்னா நான் கேள்வி கேட்டனாலதான். கண்டிப்பா கேட்கணும். அதனாலதான் நாளைக்கு கேட்க முடியாம பயந்துட்டு போற ஏதோ ஒரு பொண்ணுக்கு அவன் கேட்க பயப்படுவான் இல்லைங்களா?
ம் ஆ
சோ எனக்காக ஒருத்திய நினைச்சு நான் இதை பேச கிடையாது.
நாளைக்கு யாரா இருந்தாலுமே இன்னைக்கு வந்து பெண்களையே எதிர்க்கிற இந்த மாதிரி ஆளுங்க வந்து இவர்கள்லாம் வந்து எப்படி ஒரு எல்ஜிபிடி கம்யூனிட்டி ஆகட்டும், திருநங்கைகள் ஆகட்டும், எப்படி ஆதரிப்பாங்க, எப்படி அவங்களெல்லாம் கரெக்டா அவங்க கிட்ட நடந்துப்பாங்க?
அதான் இந்த மாதிரியான ஒரு அன்பார்ச்சுனேட்டான ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளும் போது சில பெண்கள் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாம இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
எல்லாருனாலையும் இப்படி வாய்ஸ் அவுட் பண்ண முடியணும்னு அவசியம் கிடையாது. பட் அந்த இடத்துல நீங்க முதல்ல மனசார உணர வேண்டியது என்னன்னா, உங்க மேல தப்பு கிடையாது. ஆஹ் இதனால வந்து இப்ப நிறைய பெண்கள் வந்து என்ன திட்டிட்டு நம்ம கமெண்ட்ஸ் போடுறதாகட்டும், எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு பேசுறதாகட்டும், சொந்தக்காரங்க அக்கம் பக்கம் ஆதரிக்கிறவங்க எல்லாம் சொந்தக்காரங்க யாருமே கிடையாது. சோ எனக்கு தெரிஞ்ச பெண்கள் எல்லாமே கேட்கறது தான், எதுக்கு இது நமக்கு அப்படின்னு. அவங்க எல்லாரும் அச்சுறுத்தி ஓகே இப்படி பண்ணா நம்மள இப்படி பண்ணிடுவாங்கன்னு முதல்ல நினைக்கிறத நம்ம ஆஃப் பண்ணணும். அந்த எண்ணத்தை ஒழிக்கணும். நம்ம மேல தப்பு கிடையாது. இன்னைக்கு உன்னால இந்த ஆடை போட வேணாம்னு சொல்லுவாங்க, அங்க இந்த ஆடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முன்னாடி ஆடை போடுறதுக்கு சண்டை போட்டோம், இப்ப நம்ம புடிச்ச ஆடைக்கு சண்டை போடுறோம். ஸோ இது நம்ம உரிமைங்கிறத நம்ம முதல்ல உணரணும். ரெண்டாவது விஷயம், அந்த இடத்துல உங்களால எதுவும் பண்ண முடியலன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு உங்க வாய்ஸ் அவுட் பண்ண ட்ரை பண்ணுங்க, எதிர்த்து கேள்வி கேட்க ட்ரை பண்ணுங்க. அப்படி எதிர்த்து கேள்வி கேட்க முடியலன்னா தோழர்கள் இந்த மாதிரி நாங்க நிறைய பேர் இருக்கோம், கண்டிப்பா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியும். உங்க மேல தப்பில்லை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னாவே அடுத்து என்ன தக்க நடவடிக்கை எடுக்குமோ எடுக்கணும். எதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு அவங்கள விட்டுட்டு நம்ம வாட்டுக்கு போயிடலாமே அப்படின்னு நினைச்சா நாளைக்கு இதை விட இன்னொரு நம்மளை விட வயசுல சின்னவங்களோ இல்ல நம்மளை விட இந்த எலிஜிபிலிட்டியில வந்து அவங்களால இவ்வளவு தூரம் வாய்ஸ் அவுட் பண்ண முடியாத யாராவது வந்தாங்கன்னா பய பயப்படுற ஒரு வேற மாதிரி ஒரு அவங்க மெக்கானிசம் வேறையா இருக்கலாம், ஃபைட்டிங் மெக்கானிசம். அவங்க வந்தாங்கன்னா அவங்களால இந்த இடத்துல சர்வே பண்ண முடியாது. சோ நம்ம பேசிக்கான சுதந்திரம் மத்தவங்களுக்கு பறிக்கப்படும். சோ நம்ம பொது நலமா யோசிச்சு நம்ம உரிமை அப்படின்னு நம்ம யோசிச்சு அதை நம்ம உணர்ந்துட்டோம்னாலே கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம். இதுதான் பேசிக்.
ஓகே மேடம், இந்த சம்பவத்தை தாண்டி பார்க்கும்போது இப்போ சமீபத்துல ஒரு விவாத நிகழ்ச்சியில பேசிய பெண்கள் எல்லாமே, நான் கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வரும்போது எனக்கு பிடிச்ச உடையை என்னால போட்டுக்க முடியுது, அதுக்கான சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுறதா பார்க்க முடிஞ்சது. இப்போ இந்த ஆடை சுதந்திரம், ஆடை தொடர்பான விஷயங்கள் கிராமம் நகரம் அப்படிங்கிற பைனரிக்குள்ள அடங்குதுன்னு பாக்குறீங்களா, இல்ல எல்லா இடத்துலயுமே ஒன்னாதான் இருக்கிறாங்க? ஓரளவுக்கு சென்னை வந்தா இல்ல இந்த மாதிரி பெருநகரத்துக்கு வந்தா அந்த பார்வை மாறுதுன்னு பார்க்கலாமா, இல்ல எப்படி புரிஞ்சுக்கிறது?
பெருநகரம் வந்தா பார்வை மாறுது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது, வாய்ஸ் வெளியே வராது. கிராமத்துல நம்மள அசால்ட்டா கேட்டுருவாங்க, என்ன இப்படி எல்லாம் போட்டு வர வராதுன்னு. இங்க கேட்க மாட்டாங்க. அதுதான் இப்ப வரைக்கும் மாறி இருக்கு. மத்தபடி இப்ப நம்ம பெரிய மால்குள்ள போறோம்னாவோ ஒரு பிரிவிலேஜான ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க வந்து பார்வை மாறுறதுனால அது ஆச்சரியப்படக்கூடிய விஷயமே இல்லை. நம்ம மக்கள், நம்ம கூட வாழ்ற சக மக்கள், நம்ம ஊர் மக்கள் மாறுறாங்களான்னு கேட்டா மாற்றுறது வந்து ரொம்பவே பர்சன்டேஜ் கம்மி. அவங்க வாய்ஸ் பண்ணாம இருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள கேட்கறதோட சரி, வெளியே கேட்டா அப்படி நம்ம கேட்க முடியாது, அது அவங்க சுதந்திரம் அப்படின்னு நம்ம பக்கம் நம்மளுக்கு வந்து ஆபத்து அது அப்படின்னு நினைச்சு அமைதியா இருக்கவங்க இங்க நிறைய பேரா இருக்காங்க. சோ கிராமத்தினால இது இங்க எப்ப பார்த்தா coimbatore எவ்வளவு பெரிய சிட்டி, பூ மார்க்கெட் அதுல எவ்வளவு பெரிய ஒரு ஏரியா, ஆஹ் அதை தாண்டி இந்த இடத்துல இந்த இடத்துல இல்லை, எல்லா இடத்துலயும் நடக்கிறதுக்கு காரணம் வந்து அங்க இருக்க வந்து ஒரு இங்க நடந்தது ஆணாதிக்கம், ஃபுல் அண்ட் ஃபுல்லி அந்த ஆண்களால இருந்த ஒரு ஆணாதிக்கம்.
ம்.
ஆஹ் இதை விடவே இன்னும் கோயம்புத்தூர்ல எனக்கே வேற வேற இடங்கள்ல நடந்திருக்கு. பூ மார்க்கெட்ல நிறைய பெண்களுக்கும் நடந்திருக்கு. எனக்கு புரூக்ஃபீல்ட்ஸ் மால்லயே நடந்திருக்கு.
ம்.
அது ஒரு மால். அந்த மாதிரி ஒரு இடத்துல கூட ஒரு பெண் வந்து என்கிட்ட வந்து ஒரு ஸ்லீவ்லெஸ் கிராப் டாப் போட்டிருந்தப்போ, இப்படி எல்லாம் குழந்தைங்க வர இடத்துல எல்லாம் எப்படி இப்படி வரீங்கன்னு கேட்டப்போ, நான் ஒரு வார்த்தை திரும்பி இப்படி நீங்க கொஸ்டின் பண்றது தப்பு தெரியுமா, your your questioning a modesty of women அப்படின்னு சொன்னோடனே சாரிமா சாரிமான்ட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த ப்ரிவிலேஜ் இல்லை.
ம்.
இந்த இடத்துல இவ்வளோ ஆதிக்கம் நடந்திருக்குன்னா அது காரணம் ஆணாதிக்கம். ஸோ வில்லேஜ் ஆகட்டும், நான் நான் இந்த சிட்டி ஆகட்டும், அது பெரிய சேஞ்ச் ஒன்றும் கொண்டு வரலன்னு நினைக்கிறேன் பீப்புள்ஸ் மைண்ட் செட்ல. கொஸ்டின் பண்ணா நமக்கு அது திருப்பி ரிப்பீட் ஆகும், இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற பயத்துல அவங்க அமைதியா போறாங்க.
ம்.
அப்படி மைண்ட் செட் மாறி இருந்தா எத்தனையோ பெண்கள் ஷால் போட்டு வர்றதை வந்து ஒரு பெரிய குத்தமா நினைக்க மாட்டாங்களே. இன்னைக்கு வரைக்கும் தொண்ணூறு சதவீத பெண்கள் வந்து ஷால் போட்டு வர்றதே, ஷால் போடாம வர்றதையே ஒரு பெரிய விஷயமா கருதுனாங்களே. என்னோட மொதல் சட்டப்பட்டன் கழண்டு இருந்தா ஜட்ஜ் பண்ற பெண்கள் இன்னும் அதிகமா இருக்காங்களே. அப்படி இருக்க மைண்ட் செட் மாறி இருந்தா கண்டிப்பா நகர் நகரத்துல நிறைய மாறி இருப்பாங்க. வசதி வாய்ப்பு இருக்கவங்க மட்டும்தான் ஆடையில மாறுறாங்க, மத்தவங்க யாருமே மாற கிடையாது. சோ சின்ன சின்ன பயங்கள் ஏற்பட்டிருக்கு, சின்ன சின்னதா புரிதல் மாறுறாங்கன்னு சொல்லலாம். ஆனா இன்னும் மாறல, மாறும் நம்புறேன். ஆனா சென்னை மாதிரி ஒரு இடங்கள்ல வந்துட்டு நம்ம சுதந்திரமா ஆடை போட, கோயம்புத்தூரை விடவே நான் சென்னையில நல்லாவே இன்னும் சுதந்திரமா ஆடை போட முடியுது.
அதான் மேம் இப்ப
ஏன்னா அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க பழக்கப்பட்டுறாங்கன்னு சொல்லலாம். மேபி மாறுறாங்க தாண்டி மாறுறாங்கன்னு ஏன் அந்த இடத்துல நான் சொல்ல மாட்டேன்னா, ஏன்னா அவங்களும் மாறி இருப்பாங்கல்ல, அவங்க வீட்டு பெண்ணு மாற விட்டுருப்பாங்கல்ல, அவங்கனால ஒரு பப்ளிக் தான் அக்செப்ட் பண்ண முடியுது.
ம். ம். சரி. ம்.
ஓகே என்னமோ பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. அது அந்த இடத்துல பார்த்தா அவங்க பழகுறாங்க, மென்டலி அவங்க மாற கிடையாது இன்னும். அவங்க வீட்டு போனா சால்ல பின் குத்திட்டு போனா சொல்லி அனுப்புறாங்க காலேஜ் போகும்போது.
ம். ம். அதான் இந்த மாதிரி பெருநகரங்கள்ல பழகுறாங்கன்னு சொல்லி எடுத்துக்கிறதா, இல்ல தன்னுடைய இந்த மாதிரியான பூக்கடையில நடந்த மாதிரி விஷயத்த அவங்களால வெளிப்படுத்த முடியல அப்படிங்கறத எடுத்துக்கிறதா?
நிறைய நடக்குது, அதை வந்து நம்ம கடந்து போறோம், அவ்வளவுதான். இந்த இடத்துல கேள்வி கேட்டு மட்டும் விட்டுறாங்க. கிராமத்துல நம்ம என்ன பண்ணுவாங்க, கேள்வி கேட்டு விட மாட்டாங்க. அந்த இடத்துல நம்ம கடந்து போக முடியாது. ஆனா இங்க நம்ம கடந்து போயிடலாம். இன்னைக்கு நானே அதை கடந்து வந்திருக்கலாம். பேசாம அவர் சொன்னா சரிங்க அப்படி இப்படின்னு சொல்லிருக்கலாம், இல்ல சாரிங்கன்னு சொல்லிட்டு இந்த பூ வாங்கிட்டு போயிடுறாங்கன்னு அமைதியா போயிருந்தேன்னா இது முடிஞ்சிருக்கும். இது நகரங்கள் குறித்த இல்ல சிட்டி கிராமங்கள் குறித்த விஷயம் கிடையாது. மக்கள் இன்னும் அதே மாதிரிதான் இருக்காங்க. ஆண்கள் ஆதிக்கம் அதே மாதிரிதான் இருக்கு, அடிமைத்தனம் அதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஜாதி இல்லைன்னு சொல்ற ஊர்லதான் நேத்து வரைக்கும் ஆணவ கொலை நடக்குது. அதே மாதிரிதான் ஆடை சுதந்திரம் ஆடை சுதந்திரம்னு சொல்றோம். இவ்வளோ ஆடை சுதந்திரம் சொல்லி பேசிட்டு இருக்கு. நான் வந்து என் நான் வந்து இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ட்ரெஸ் கோடு இருக்கக்கூடாது, ஆண்கள் பெண்கள் சமம்னு பேசிட்டு இருக்க என்ன வந்து ஒரு coimbatore மாதிரி ஒரு ஸ்மார்ட் சிட்டில மெயின் பாயிண்ட்ல வச்சு செஞ்சிருக்காங்க. ஸோ பழகுறாங்க மக்கள், அவ்வளவுதானே தவிர இன்னும் மாறல, மாறுவாங்கன்னு நம்புறேன் இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஆக்ஷன் எடுக்கிறனால.
ஓகே மேம், இந்த சம்பவத்தை நீங்க நல்ல தைரியத்தோட எதிர்கொண்டீங்க. அதுக்காக தான் உங்களுடைய அதுக்காக எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க மேம். குறிப்பா சொல்லணும்னா ஆஹ் நீங்க சொன்னீங்க அந்த மக்கள் எல்லாமே மத்தவங்களால உங்களுக்கு பாதிப்பு வந்துடும், மத்தவங்க வந்து தப்பா தப்பான அசம்பாவிதம் நடந்துரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுடைய மனசாட்சியை வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க மேம்.
உம்
மிக்க நன்றி.
நன்றி தோழர்.